ஹாய் எவ்ரிஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ரவுண்ட் 2 என்ன பண்ண போகிறீங்க, 7.5 ரிசர்வேஷன் என்ன பண்ண போகிறீங்க, ரவுண்ட் 2க்கு எங்களுக்கு சீட்டு கிடைக்குமா? ரவுண்ட் 2னாலே எங்களுக்கு பயமாக இருக்குது சார். ரவுண்டு 1க்கே not allotted வந்துச்சாமா, ரவுண்டு 1க்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காமா, ஓ எங்களுக்கு சீட் கிடைக்குமா? இங்கே பாருங்க, நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய பையன் ஒருத்தன் கிளாஸ் படிக்கிறவன், 12th படிக்கிறவன், என் கூட படிக்கிறவன்ல, நான் டீச்சராக இருக்கேன் அவனுக்கு. என்னுடைய பையன் என்னன்னா, அவன் வந்து மேலே ஈஸ்வர் வச்சிருக்கான், அடுத்தது கேபிஆர் வச்சிருக்காப்புல, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா டெக்னாலஜி வச்சிருக்காங்க செகண்ட் கேம்பஸ், அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணன் வச்சிருக்கான். அதுக்கு மேலே உள்ள கல்லூரிகள் பிஹெச்ஜி, ஜிசிடி, பிஹெச்ஜி ஹைடெக் அதெல்லாம் வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த நார்மலாக வரக்கூடிய 181 கட் ஆஃப் அவருக்கு. இதுல ஈஸ்வர்லேயே ஈஸி கிடைக்கல, கேபிஆர்லேயே ஈஸி கிடைக்கல, கிருஷ்ணா செகண்ட் கேம்பஸ்லேயும் ஈஸி கிடைக்கல, ராமகிருஷ்ணால தான் ஈஸி கிடைச்சது. அவர் எய்ம் பண்ணது ஈஸி தான், கம்ப்யூட்டர் சயின்ஸும் மேலே வச்சிருக்கிறாரு, ட்ரிபிள் இ கீழே வச்சிருக்காரு. ஸோ அவருக்கு கிடைச்சது எங்க? ராமகிருஷ்ணால ஈஸி. இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன புரியுது, 181க்கே ஈஸ்வர் மாதிரி கேபிஆர் மாதிரி ஒரு கிருஷ்ணா செகண்ட் கேம்பஸ் மாதிரி கல்லூரிகள்லே சீட் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ரேஞ்ச் என்ன அப்படின்னு. கட் ஆஃப் டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸும் ஈஸியும் நம்பி மட்டும்தான் ரவுண்டு 1 நிறைய பேர் சீட்டு வச்சிருக்காங்க, நிறைய பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு கிடைச்சவங்க எல்லாமே இசிஇ அண்டு சிஎஸ்சி மட்டும்தான். அதனால ரவுண்டு 1 வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு not allotted வந்த காரணம் என்னன்னா, இப்போ ஒரு பையன் 184 என்னமோ ஒரு கட் ஆஃப் வச்சுக்காரு. அப் டு அவர் வச்சதே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜோன்ல கிருஷ்ணா முடிதான் வச்சிருக்காரு. PSG, PSG hitech, CIT, GCD, Kumaraguru, Krishna, Krishna second campus seat கிடைக்கல. 184க்கு சீட், கிருஷ்ணா சீட் அவ்வளோதான், அதோட முடிச்சுட்டாரு. மூணு மூணு பிரான்ச் வச்சிருக்காரு, அவ்வளோதான் முடிஞ்சு, அவர் not allotted. இதுவே இன்னொரு பையன் பிஎஸ்ஜியில் 184, அவருக்கு ஆட்டோமொபைல் கிடைச்சிருக்கு பிஎஸ்ஜியில். ஏன் கிடைச்சது? ஏன்னா அவர் வச்ச course secondary branch, mechanical, civil, automobile, mechatronics, food technology, chemical engineering, biotechnology, இந்த மாதிரி போன்ற கோர்ஸுகள்லாம் கிடைச்சிருது. ஏன்னா பசங்க யாரும் விரும்புறதில்ல. இப்போ இசிஇ சிஎஸ்சி யாராவது 185க்கு கீழே வச்சிருந்தாங்கன்னா நிறைய பேத்துக்கு சீட் கிடைக்கல. அவங்க நினைச்ச கல்லூரியில, கீழே இருக்கிற கல்லூரியில ஸ்ரீ சக்தி போன்ற கல்லூரிகள்ல தான் கிடைச்சிருக்கு. இது நான் பார்த்துட்டு இருந்த நிலைமை, நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். ஒரு 1200 100 பேராவது சாய்ஸ் ஃபில்லிங்காவது நான் பார்த்துருப்பேன். நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், ரவுண்டு 2 மாணவர்கள் விழிப்புணர்வோட இருங்க. நான் ரவுண்டு 1க்கு சொன்னது தான் ரவுண்ட் 2க்கு சொல்கிறேன். உங்கள் சாய்ஸஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, நிறைய பண்ணுங்க.
ரெண்டு காலேஜ் தான் வைப்பேன், ஒரு காலேஜ் தான் வைப்பேன், நான் வீட்டு பக்கத்தில் தான் வைப்பேன்னா சீட்டு கிடைக்காது. அதே மாதிரி இசி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நம்பி நீங்கள் ஏதாவது சீட்டு வச்சீங்கன்னா, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இசி எந்தெந்த காலேஜில் கிடைக்காது. அந்த காலேஜில் எதுவுமே சீட்டே கிடையாது, கிடைக்காது. எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு ஏதாவது இருக்கும். எம்பிசி ஓசி பிசிஎம் பிசிக்கெல்லாம் சீட்டே இல்லை. எதுல இருக்கு நான் சொல்லட்டுங்களா? மெக்கானிக்கலு, ட்ரிபிள் இ, ட்ரிபிள் இலையும் டயர் 1ல முடிஞ்சுச்சு. ஏதாவது டயர் 2ல இருந்தா உண்டு. நான் பயப்படுத்துறதுக்காக சொல்ல, வேகன்சி லிஸ்ட் வரதானே போகுது. 9ஆம் தேதி 10ஆம் தேதி வேகன்சி லிஸ்ட் வரதானே போகுது காலையில, அதுல தெரிய போகுது. அப்போ நல்ல கல்லூரியில எங்களுக்கு கிடைக்காதான் சார்? கிடைக்கும், இருக்கு. அந்த லிஸ்ட் நாளைக்கு நான் போடுவேன் காலையில, இல்லைன்னா மத்தியானத்துக்குள்ள நான் போடுவேன். ரவுண்ட் 2க்கான சாய்ஸ் லிஸ்ட் நாளைக்கு நான் போடுவேன். அதுல நமக்கு நல்ல கல்லூரிகள் நிறைய இருக்கு, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ மேல இருக்க கல்லூரிகள்ல என்ன சார் பண்றது டயர் 1னா? அதுல mechanical, civil, triple E, mechatronics, food technology, chemical engineering. இந்த food technology, chemical engineering, biotechnology கூட சிலர் விரும்ப மாட்டாங்க. அது சாய்ஸஸாக தான் எடுப்பாங்க. நான் எனக்கு விரும்பி தான் எடுப்பாங்க. ஆனா மெக்கானிக்கல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, சிவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா, சிவில் கூட பாருங்க ஒரு விதமான ஒரு பிரான்ச்சுன்னு சொல்லலாம். மெக்கானிக்கல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன மெக்கானிக்கல் பிரான்ச் தான் ஆட்டோமொபைல், மெக்கட்ரானிக்ஸ் எடுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல கோர்ஸுங்க. இது யாருமே எடுக்கல டயர் 1ல, சாரி ரவுண்டு 1ல. நீங்க எடுங்க, உங்களுக்கு 160 கட் ஆஃபா இருந்தாலும் அதுல சீட்டு கிடைக்குங்க. நல்ல கல்லூரியில நல்ல கோர்ஸ் எடுத்து, அதாவது நீங்க வந்து ஒரு மெக்கட்ரானிக்கல், மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படிச்சா என்ன, கண்டிப்பா உங்களுக்கு மார்க்கம் உண்டுங்க. Not allotted வந்த விட நீங்க கெத்துங்க. Not allotted round 1 வந்ததை விட நீங்க தான் கெத்து. Not allotted வந்து உங்க கூட தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறான். Not allotted என்ன? Not allotted வந்த ரவுண்ட் 1காரன் உங்க கூட தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறான், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க. Mechanical, civil, triple E and other secondary branches. Apart from that ECE and specialised allied courses, computer science allied கோர்சஸ்னா AML, AIDS, IT, CSC, cyber security, இதெல்லாம் விட மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ அந்த சைடு இருக்க கோர்சஸை பாருங்க. நான் சொல்றது பெரிய காலேஜில். நேற்று நான் லிஸ்ட் போட்டேன் இல்லையா காலேஜஸ், அந்த காலேஜில் காலேஜஸ் கிடைக்காத காலேஜ் ரெட் கலர்ல மார்க் பண்ணியிருப்பேன். நேற்று வீடியோ பாருங்க, பார்க்கலைன்னா. அந்த ரெட் கலர் மார்க் பண்ணிருக்க காலேஜ் எல்லாமே ரொம்ப முக்கியமான காலேஜ். அந்த காலேஜில் என்ன சீட் இருந்தாலும் எடுத்துரு. அதை விட்டுட்டு தேவையில்லாம கம்ப்யூட்டர் தான் வேணும்னு பின்னாடி போனோம்னா சீட்டு கிடைக்காது. நான் சொல்றேன், சீட்டு கிடைக்கிறதுக்காக சொல்றேன், நல்ல காலேஜில் படிக்கணும், அதுதான் முக்கியம். ரவுண்ட் 2க்கு நல்ல காலேஜில் படிக்கணும், அதுதான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுதா உங்களுக்கு? கண்டிப்பா அந்த மாதிரி நீங்க சாய்ஸஸ் பண்ணுங்க. மேலே இருக்க கல்லூரிகளில். கீழே இருக்க கல்லூரிகளில் உங்களுக்கு கட் ஆஃப் ஏற்ற மாதிரி, இப்போ ப்ரெடிக்ஷன் போன வருஷத்தை வச்சு ப்ரெடிக்ஷன்லாம் பண்ண முடியாது. கட் ஆஃப் டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 175க்கு கிடைச்சிருக்குன்னா போன வருஷம், இந்த வருஷம் வந்து 185ஆ இருக்கணும், அந்த மாதிரி கிடைச்சிருக்குது. நீங்க நம்பி சாய்ஸஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்க கல்லூரிகள் அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டு, நடுவில் இருக்க கல்லூரிகள், அதாவது டயர் 2, டயர் 3, டயர் 3லலாம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி வைங்க.
டயர் 4லையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடியெல்லாம் வைங்க. பட் டயர் 2லும் கூட மெக்கானிக்கல் சிவில் ட்ரை பண்ணுறது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? அது என்னென்ன காலேஜ்னு நாளைக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். ஓகே, புரிஞ்சுதா? இந்த மாதிரி ஒரு ஐடியாவோட பண்ணீங்கன்னா உண்டுங்க. இல்லை நான் கம்ப்யூட்டர் தான் படிப்பேன், அதுவும் ஈஸ்வரி, சவிதா, கிருஷ்ணா செகண்ட் கேம்பஸ், ஈஸ்வர், கேபிஆர், இதில் நான் கம்ப்யூட்டர் தான் படிப்பேன்னு அடம்பிடிச்சிங்கன்னா சீட் இல்லை, சீட் இல்லை. இப்போ நான் 175க்கு மேலே எவனாவது இருக்கானா, அவனுக்கு ஏதாவது கிடைக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கு. ஆனால் எம்பிசி, ஓசி, பிசி, பிசிஎம்க்கெல்லாம் சீட்டு இல்லை. இது எப்படி உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன்னா வேகன்சிஸ் வந்தால் தான் புரிய வைக்க முடியும். ஸோ அதனால தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங்கை உங்களோட ரெடி பண்ணுங்க. நாளைக்கு நம்ம சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணி ரவுண்ட் 2க்கு போடுவோம். நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் பண்ணுறோம். ரவுண்ட் 2க்கு சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் வேணும்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து it is a paid choice ஃபில்லிங்கா free choice ஃபில்லிங்காங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுங்களா? 100, 500, 1000 இந்த ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லைஃபே போயிடும். நான் வந்து காசுக்காக சொல்லலைங்க, சரிங்களா? பெய்டு சாய்ஸ் ஃபில்லிங்கும் ஃப்ரீ சாய்ஸ் ஃபில்லிங்கும் உங்களுக்கு டவுட் இருந்தால் எனக்கு கூப்பிடுங்க, தைரியமாக கூப்பிடுங்க. அண்ட் வாட்ஸ்அப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் எனக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசலாம், நான் ரெடியாக இருக்கேன். ரவுண்ட் 2 நேரத்தை வீணடிக்காதீங்க. உடனே உங்கள் மனசை மாற்றி ஐடியாலஜியை மாற்றுங்க, இல்லைன்னா கஷ்டமாகி போயிடும். Round 1 not allotted வந்த பசங்க பயப்படாதீங்க. ரவுண்ட் 2ல அருமையான சீட்டு கிடைக்கும். அதனால கீழே அப்வோர்டு வேற கொடுத்துருப்பீங்க. 10ஆம் தேதி ஏதாவது நல்லா காலேஜ் கிடைக்குதான்னு பாருங்க. கிடைக்கலன்னா ரவுண்ட் 2ல வந்து நம்ம அட்டகாசமான சீட் எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கேன். அந்த குரூப்ல வந்து not allotted candidate, round 1 candidate வந்து ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு எடுத்து தர வேண்டியது என் கடமை. கண்டிப்பா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரவுண்ட் 2 காரங்க சிந்திச்சு கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. Thank you.